ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம் ராம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த. அடுத்தபடியாக சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரம். நமது வேதவியாச குருபீடத்தின் குருஜி அவர்களுக்கு சுவாமிஜி மரியாதை செய்கிறார்கள். சுவாமிஜி அவர்கள் நமது வேதவியாச தபோவனத்தின் ஸ்தாபகர், உலகமே போற்றக்கூடிய காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி மகா பெரியவா அவர்களின் வம்சாவளி, இசைத்துறையில் வல்லுனர். குருஜி அவர்கள் சுவாமிகளோடு திருக்கைலாயம் பயணம் செய்தவர். அப்படிப்பட்ட குருமகானின் ஆசீர்வாதம் இன்று நம்ம நிகழ்ச்சிக்கும் அனைவருக்கும் கெட்ட கிடைக்கப் பெற்றிருப்பதை மிகவும் வேதவியாசர் அவர்களினுடைய பரிபூர்ண அனுகிரகமாய் கருதுகின்றோம். அடுத்தபடியாக ஆதிசங்கரரின் ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகத்தை வெளியிட உள்ளார்கள். அடுத்தபடியாக ஸ்ரீ ஆஞ்சநேயம் அஷ்டகம் வெளியிடப்படுகிறது.
இந்த நூல்கள் குருமார்களால் நமக்கு கொடுக்கப்பட்டு சுவாமிஜி அவர்களால் தமிழில் மொழி மொழிபெயர்க்கப்பட்டது. அடுத்தபடியாக ஸ்ரீ ராமபாதரட்சை.
இந்த ஸ்ரீ தசமகா வஜ்ர கவச மாலாமிர்தம் அப்படின்ற நூல் வெளியிட்டிருக்கோம். இதுல பத்து விதமான நூல், இந்த ஒரு புத்தகத்துல பத்து விதமான நூல் இருக்கு. ஒன்று ஸ்ரீ கணேச பத்திரம் நூத்தி எட்டு போற்றிகள், ஸ்ரீ தட்சிணகாளி கவசம் உலகறிந்த ஒன்று, சண்முக மாலை முருகனுக்காக அடியேன் எழுதி வாரியார் வெளியிட்டு வாரியார் அவர்களால் கல்வெட்டில் பதிக்கப்பட்டு ம.பொ.சி அவர்களால் திறக்கப்பட்டு ஒரு சிறப்பு நூல். ஸ்ரீ ராமகிருஷ்ண அர்ச்சனை மாலை, ஸ்ரீ சாரதாதேவி அர்ச்சனை மாலை இரண்டுமே கல் ராமகிருஷ்ணா மடத்துல கல்கட்டாவில் அங்கீகாரம் பண்ணி அதுக்கு ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. அடுத்து ரங்கநாத அஷ்டகம். இந்த ரங்கநாத அஷ்டகம் வந்து ஆதிசங்கர் எழுதியிருந்த அடியன் மொழிபெயர்த்திருக்க தமிழ்ல. இன்னொன்னு வல்லபாச்சாரியார் எழுதிய மதுராஷ்டகம் என்ற நூலை தமிழ் படித்திருக்கேன். அடுத்து ராமாயணத்துல சுந்தரகாண்டத்தை அமிர்தமா பிரிந்து பிழிந்து ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகமா கொடுத்திருக்கோம். இன்னொன்னு பத்து அவதாரங்கள் செய்த விஷ்ணுவின் அவதாரத்தின் பாத மகிமையை நூத்தி எட்டு வரியில கொடுத்திருக்கிறோம். இது ஒரு பாதங்கள் மட்டும் இந்த உலகத்துக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்ற பெருமையை கொடுத்திருக்கோம். இந்த பத்துமே இந்த புத்தகத்தில் இருக்கு. ஒவ்வொரு பாடலுக்கு ஸ்கேன் பண்றதுக்கு ஸ்கேன் கொடுத்தோம். எல்லாமே யூடியூப்ல ஆடியோ வீடியோவா பார்த்துக்கலாம்.
திருவருளும் திருவருளும் நமக்கு கிடைத்திருக்கிறது. பூர்ணிமா என்பது பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி. அதில் ஆடி பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது வந்து குரு பூர்ணிமாவா வச்சிருக்காங்க. சித்தர்களாக இருக்கட்டும், மகான்களாக இருக்கட்டும், யோகிகளாக இருக்கட்டும், ஞானிகளாக இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, குருவருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை. ஓம் குருநாதா சிவ குருநாதா, ஓம் குருநாதா என் குருநாதா, ஓம் குருநாதா சிவ குருநாதா.